பொதுவாக காட்டு விலங்குகள் என்றால் மிகவும் பயங்கரமாகவும் ஆக்ரோஷமானதாகவும் தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனால் இந்த விலங்குகளை விட மிகவும் ஆபத்தான உயிரினங்களை பற்றிதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடத்திற்கு மனிதர்கள் யாரும் அவ்வளவு எளிமையாக செல்ல முடியாது. மீறி உள்ளே போனால் அவர்கள் உயிருடன் திரும்பி வருவார்கள் என்று நினைத்தால் அது மிகவும் கடினமான ஒன்றாகத்தான் இருக்கும். அப்படி ஒரு பயங்கரமான இடம் இந்த உலகத்தில் உள்ளது. ஆம், அதுதான் அமேசான் மழைக்காடுகள். அமேசான் காடுகள் என்று சொன்னால் நம் நினைவுக்கு வருவது அனகோண்டா பாம்புகள் மற்றும் அரிய வகை மூலிகைகள் எல்லாம் இருக்கும் என்று நமக்குத் தெரியும். ஆனால் இங்கு கொடிய விஷம் கொண்ட உயிரினங்கள் இருக்கின்றது. அப்படி இந்த அமேசான் காடுகளில் வாழும் 10 ஆபத்தான உயிரினத்தைப் பற்றிதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதுதான் நீங்கள் இந்த காட்டுக்குள் சென்ற ஒரு அனுபவம் கிடைக்கும். வீடியோ உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ உள்ள போகலாம். கிரீன் அனகொண்டா. அமேசான் காடுகள் என்று சொன்னால் நம் நினைவுக்கு வருவது அனகோண்டா பாம்புதான். உலகத்தில் வாழும் மிகப்பெரிய பாம்பு இனம் என்றால் அது அனகோண்டாதான். அமேசான் அடர்ந்த காடுகளிலும் அமேசான் நதிகளிலும் இவைகள் காணப்படுகின்றன. இந்த அனகோண்டாக்கள் 30 அடி நீளம் கொண்டவையாகவும் 250 கிலோ எடை கொண்டதாகவும் இருக்கும். ஒரு பெரிய முதலையை கூட சுலபமாக முழுங்கக்கூடியது. இவ்வளவு பெரிய பாம்பின் பிடியில் நாம் மாட்டிக்கொண்டால் தப்பித்து வருவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. இவைகள் அடர்ந்த காட்டுக்குள் ஒரு சக்தி வாய்ந்த பிரடேட்டராக வலம் வருகிறது. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் அமேசான் காடுகளில் அனகோண்டா பாம்புகளை விட மிகப்பெரிய பாம்புகள் இருப்பதாக சொல்கின்றன. அவைகள் கிட்டத்தட்ட 50 முதல் 60 அடி நீளம் வரை இருக்கும் என்று சொல்கின்றன. Bullet ant. Amazon காட்டுப் பகுதியில் வாழும் மிகப்பெரிய எறும்பு இனம்தான் இந்த புல்லட் ஆண்ட்ஸ். இந்த எறும்புகள் கடித்தால் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டால் எந்த அளவிற்கு வழி ஏற்படுமோ அந்த அளவிற்கு இந்த எறும்புகள் கடித்தால் வழி ஏற்படும். அதனால்தான் இந்த எறும்புகளுக்கு புல்லட் ஆண்ட்ஸ் என்று பெயர் வந்தது. இந்த எறும்புகள் 1.2 சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியது. இந்த எறும்புகள் ஒரு மனிதரை கடித்தால் 24 மணி நேரம் வரை வழி இருக்குமாம். இந்த எறும்புகள் கூட்டமாக ஒரு மனிதனை கடித்தால் நிச்சயம் மரணம் கூட ஏற்படும். இந்த எறும்புகளை அமேசான் காடுகளில் வாழும் பழங்குடி மக்கள் தங்கள் எதிரிகளின் மேல் இந்த எறும்புகளை விட்டு தண்டனை கொடுக்கின்றன. ஏனென்றால் இதன் வழி மரண வழியாக இருக்குமாம்.
த பாய்சன் டார்ட் ஃப்ராக்ஸ். சாதாரண தவளைகளை விட விதவிதமான நிறங்களில் காணப்படும் இந்த தவளை இனங்கள் பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் இவைகள்தான் அமேசான் காடுகளில் அதிக விஷத்தன்மை கொண்ட உயிரினமாக பார்க்கப்படுகிறது. இந்த பாய்சன் தவளைகள் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இனங்கள் இருக்கின்றது. அதில் ஒவ்வொரு தவளை இனங்களும் மாறுபட்ட நிறங்களில் இருக்கின்றது. அவற்றின் நிறங்கள் அழகிற்காக மட்டுமில்லாமல் அதன் எதிரிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கிறது. பொதுவாக இந்த வகை தவளைகள் 1.5 சென்டிமீட்டர் முதல் 6 சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியது. இவைகள் தன் வாழ்க்கையை பெரும்பாலும் நீர்நிலைகளுக்கு அருகில்தான் வாழ்கின்றன. ஏன் என்றால் அதன் குட்டிகள் வளர நீர் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. இவை எறும்புகள், பூச்சிகள் மற்றும் கரையான்களை உண்பதன் மூலமாக இந்த விஷத்தன்மையை பெறுகிறது. இதன் விஷம் 10 மனிதர்களை கொல்லக்கூடியது. அதனால் இந்த வகை தவளைகளை பார்த்தால் கவனமாக இருப்பது அவசியம். பிளாக் காய்மேன். இவை அமேசான் நதியில் காணப்படும் மிகப்பெரிய ஊர்வன இனமாகும். இவை அலிகேட்டர் இனத்தை சேர்ந்தது. இவைகள் சுமார் 4 முதல் 5 மீட்டர் வரை வளரக்கூடியது. சதுப்பு நிலங்கள் மற்றும் வெள்ளம் நிறைந்த பகுதிகளில் இவைகள் காணப்படுகிறது. இவற்றின் உணவுகள் பெரும்பாலும் மீன்கள் மற்றும் ஆற்று பகுதிக்கு வரும் பாலூட்டி விலங்குகளை உண்டு உயிர் வாழ்கின்றன. சில நேரங்களில் ஒரு முழு அனகோண்டாவை கூட விழுங்கக்கூடியது. இதன் பிடியில் மாட்டிக்கொண்டால் உயிர் பிழைப்பது என்பது கடினம்தான். வண்டரிங் ஸ்பைடர். அமேசான் காடுகளில் வாழும் இந்த சிலந்தி இனம் பார்க்க சின்னதாக இருந்தாலும் இந்த சிலந்திதான் உலகத்திலேயே மிகவும் விஷம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. இரவு நேரத்தில் வேட்டையாடும் இந்த சிலந்தி சின்ன சின்ன பூச்சிகள் மற்றும் பல்லிகளை உண்ணும். இந்த சிலந்தி தன்னை பாதுகாத்துக் கொள்ள தன் கால்களை மேல் நோக்கி உயர்த்தி தன் எதிரிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கும். இந்த சிலந்தியின் விஷத்தில் ஒரு சக்தி வாய்ந்த நியூரோடாக்சிக் இருக்கிறது. இது மனிதர்களை கடித்தால் மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதன் வலி மிகவும் மோசமானதாக இருக்கும். ரெட் பெலிட் பிரான்ஹா. அமேசான் நதிகள் மற்றும் ஆறுகளில் வாழக்கூடிய இந்த கொடூரமான ஒரு மீன்தான் இந்த பிரானாஸ். இந்த மீனோட வயிற்று பகுதி சிவப்பு நிறத்தில் உள்ளதால் இதன் பெயர் ரெட் பெலிட் பிரான்ஹாஸ் என்று கூறுகின்றன. 14 இன்ச் வரை வளரக்கூடிய இந்த மீன்கள் கூட்டமாக தான் வேட்டையாடும். இந்த மீன்களோட பற்கள் மிகவும் வலிமையானது. இந்த மீன்கள் கூட்டமாக தாக்கும்போது ஒரு பெரிய விலங்கை கூட சுலபமாக கொன்றுவிடும். இந்த மீன்கள் நதிகளின் ஆழமான பகுதிகளில்தான் வாழும். ஆற்றில் நீர்மட்டம் குறைவாக இருக்கும் காலங்களில் இந்த மீன்கள் கூட்டமாக இரையைத் தேடிச் செல்லும் பழக்கம் கொண்டவை. இவை 100க்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் மட்டுமே கூட்டமாக அலையும். பெரிய விலங்கு இரையாகக் கிடைத்தாலும் அனைத்தும் ஒன்று கூடி கடித்துத் தின்றுவிடும். மற்ற விலங்குகளை தாக்கினாலும் மனிதர்களை அபூர்வமாகவே தாக்குகிறது. ஆனால் அண்மைக் காலமாக மனிதர்கள் மீதான பிரான்ஹா மீன்களின் தாக்குதல் சற்றே அதிகமாகி இருக்கின்றன.
ஜாகுவார். புலி மற்றும் சிங்கத்திற்கு பிறகு பெரிய பூனை இனம் என்றால் அது ஜாகுவார்தான். அமேசான் காடுகள் இந்த ஜாகுவாரின் சூழ்நிலைக்கு ஒற்றுப்போவதால் இவைகள் இங்கு அதிக அளவில் உள்ளன. நிலம் மற்றும் மரங்களின் மேல் மறைந்திருந்து தனது உணவிற்காக வேட்டையாடும். சாதாரண காடுகளில் உள்ள ஜாகுவாரை விட அமேசான் காடுகளில் உள்ள ஜாகுவார்கள் அதிக ஆக்ரோஷமாக காணப்படுகிறது. இதனால் அமேசான் காடுகளில் உள்ள ஜாகுவார்கள் மிகவும் ஆபத்தான உயிரினமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஜாகுவார்கள் வளர்ந்த ஒரு முதலையை கூட சுலபமாக வேட்டையாடி தூக்கிக் கொண்டு செல்லும் சக்தி கொண்டது. Electric eel. Amazon நதியில் காணப்படும் இந்த எலக்ட்ரிக் ஈஎல் ஃபிஷ்களை ஒரு நடமாடும் டிரான்ஸ்பார்மர் என்று கூட நாம் சொல்லலாம். ஏனென்றால் இதன் உடம்பில் இருந்து கிட்டத்தட்ட 860 வோல்ட் மின்சாரத்தை வெளியிடுகிறது. இதை வைத்து ஒரு முதலையை கூட சுலபமாக கொன்றுவிடும். இந்த மீனை நாம் தொட்டால் தூக்கி வீசப்படுவோம். இந்த ஈல் ஃபிஷ் தன் உணவை வேட்டையாடவும் தற்காப்புக்காகவும் மின்சாரத்தை வெளியிடுகிறது. இவைகள் 8 அடி நீளம் வரை வளரக்கூடியது. இதனால இந்த எலக்ட்ரிக் ஈல் ஃபிஷ் அமேசான் காடுகளில் உள்ள ஆபத்தான விலங்குகள் பட்டியலில் உள்ளது. அமேசான் ஜெயண்ட் லீச் அட்டைகள் பார்க்க அருவருப்பாகவும் ஆபத்தானதாகவும் இருக்கும். மற்ற உயிரினத்தின் இரத்தத்தை குடித்து இவைகள் உயிர் வாழ்கின்றன. வலி இல்லாமல் அந்த உயிரினத்தின் மொத்த இரத்தத்தையும் குடித்துவிடும். இந்த அட்டை இனம்தான் உலகத்தில் மிகப்பெரிய லீச் இனமாக இருக்கிறது. இவைகள் கிட்டத்தட்ட 18 இன்ச்சளவு வரை வளரக்கூடியது. அமேசான் காடுகளிலும் நதிகளிலும் இந்த லீச்கள் காணப்படும். இந்த அட்டைகள் ஒரு மனிதனின் உடம்பில் கடித்தால் அதை எடுக்க ரொம்ப நேரமாகும். அமேசானியன் ஜெயண்ட் சென்டிபீட். மற்ற பூரான்களை விட இந்த வகை பூரான்கள் உருவத்தில் மிக பெரியதாகவும் அதிக விஷத்தன்மை கொண்டதாகவும் உள்ளது. இந்த வகை பூரான்களின் உடல் அமைப்பு பிளாக் மற்றும் பிரவுன் நிறத்தில் காணப்படுகின்றன. இதன் கால்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதை பார்த்தாலே மிகவும் அருவருப்பாகவும் பயங்கரமாகவும் இருக்கும். இதன் மொத்த நீளம் 30 சென்டிமீட்டருக்கும் அதிகம் என்று சொல்கின்றன. அமேசான் காடுகளில் அடர்ந்த பகுதிகளில் இதைவிட பெரிய அளவில் இருக்கலாம் என கூறப்படுகிறது. இவைகள் அங்கே இருக்கும் எலிகள், தவளைகள் மட்டும் இல்லாமல் பாம்புகளையும் வேட்டையாடும் தன்மை கொண்டவையாகவும், தன்னைவிட பெரிய உருவத்தில் உள்ள உயிரினத்தை கூட தன் கொடிய விஷத்தால் சுலபமாக வேட்டையாடும் தன்மை கொண்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க இப்ப பார்த்ததுல எந்த உயிரினம் ஆபத்தானதுன்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்க.